எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருந்துச்சு. மார்க்கெட் ஃப்ளாட் டு நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு கன்சாலிடேஷன்லேயே தான் இருந்துச்சு. எதுவும் பெரிய மூவ்லாம் எதுவுமே ஆக்சுவலாக மார்க்கெட் கொடுக்கல. ஸோ மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட், எங்கேயுமே மூவ் ஆகலை. இனிஷியலாக ஒரு சின்ன அப்பு மூவ், டவுன் மூவ், திரும்பி ஒரு டவுன் மூவ், அப் மூவ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு இன்றைக்கி கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் சின்ன சின்ன ரெண்டு மூணு ஸ்பைக் இருந்துச்சு. இங்கே ஒரு பதினொன்றரை மணிக்கு போல் ஒரு டவுன் சைடில் ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஒன்றரை மணிக்கு போல் டவுன் சைடில் ஸ்பைக் இருந்துச்சு. பட் பெரிய ஸ்பைக்லாம் இல்லை. ரீசெண்ட் டேஸை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு டீசெண்டான எக்ஸ்பைரி தான். பட் ஸ்டில் இந்த ஸ்பைக்கும் அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஸ்பைக் கிடையாது. பட் சடன் ஸ்பைக்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நிஃப்டி நிஃப்டியும் அதே மாதிரி தான் ஓப்பனிங் ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. பட் நிஃப்டி டீசெண்டாக தான் இருந்துச்சு. நல்லாவே கன்சாலிடேட் ஆகிட்டு அப் சைடில் தான் போக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. நிஃப்டி கூடிய சீக்கிரம் இருபத்தஞ்சாயிரத்தை ஸ்பாட்டு தொட்டுரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு எழுபத்தஞ்சு பைசாவில் தொடாமல் போயிருச்சுன்னு நினைக்கிறேன் முந்தா நேற்று. பட் போகிற வேகத்தை பார்த்தா கண்டிப்பாக தொட்டுரும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இந்தியா விக்ஸு இந்தியா விக்ஸ் ஒரு மூணு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. மோஸ்ட்லி கால் சைட்லாம் ஹெவியாக ஸ்பைக் ஆக வாய்ப்பு இருக்குது. In case market twenty five thousand நாளைக்கு தூக்கிடுச்சு அப்படின்னா. ஏன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, லைக் டுவெண்ட்டி த்ரீயை தூக்கும் போதும் அப்படி தான் இருந்துச்சு, டுவெண்ட்டி ஃபோரை தூக்கும் போதும் அப்படி தான் இருந்துச்சு, டுவெண்ட்டி டூவை தூக்கும் போதும். ஸோ மார்க்கெட்டை மோஸ்ட்லி கால் சைடில் நல்லா ஸ்பைக் ஆக வாய்ப்பு இருக்குது in case twenty five thousand market தூக்குச்சு அப்படின்னா. ஏன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கால் சைடில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. எல்லாருக்குமே நல்ல ஒரு பயத்தை காமிச்சிரும் in case twenty five thousand market தாண்டி வந்துருச்சு அப்படின்னா. கால் ரைட்டர்ஸ் ஃபாஸ்ட்டாக எக்ஸிட் ஆனாங்க அப்படின்னா நல்ல ஒரு பேனிக் கிரியேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை பார்த்துங்க. அதே மாதிரி டவுன் சைடில் இப்போதைக்கு டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரட் தான், இதுக்குள்ளே தான் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பட் எதுவுமே நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலான்ற மாதிரி தான் இருக்குது இந்த மார்க்கெட்டில். இன்றைக்கி bank Nifty expiry bank Nifty expiry அப்படியே பாய விரிச்சு படுத்துருச்சு. ஆல்மோஸ்ட்டு மேலே கீழே மேலே கீழே போச்சு. பட் ஏதோ நடக்கலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஓவராலாக என்னோடய பொசிஷன்ஸ்க்கு போவோம். ஸோ இங்கேயே பொசிஷன் இருக்குது. பொசிஷனை பார்த்தாலே தெரியும் ஆக்சுவலாக இந்த வீக் இந்த பொசிஷன் லாஸ் தான். ஸோ ஒரு செட்டுக்கே நாலாயிரரூவா லாஸு. நான் முப்பது செட்டு வச்சுருந்தேன். அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒன் பாயிண்ட் ஒன்று கிட்ட லாஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ஆல்மோஸ்ட் ஒன் எல் கிட்ட தான் லாஸை புக் பண்ணேன் இந்த வீக் பொசிஷனை. பட் நான் பொசிஷனை கடைசி வரையும் வச்சில்ல. நான் பொசிஷனை காலைல ஓப்பன் ஆன உடனேயுமே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட்டு பொசிஷனை நான் காலையிலே க்ளோஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காலையிலேயே அரௌண்டு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா காலைல ஒம்போதரைக்கே க்ளோஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பொசிஷன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனேயும் கொஞ்ச நேரம் நான் வெயிட் பண்ணேன். ஸோ வெயிட் பண்ணதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு கிளியராக டவுன் சைடில் போகிற மாதிரி இருந்துச்சு. மார்க்கெட் அப் சைடில் வந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு கை கொடுக்க நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. பட் நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அப் சைடில் வந்துச்சு. அது எனக்கு வந்தால் என்ன வரலனா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். ஏன்னா கம்ப்ளீட்டாக ஆல்மோஸ்ட் இந்த பொசிஷன் வந்து கடைசி நல்ல ஆப்ஷன் பையிங் மாதிரி தான். நான் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னு அது கேப் அப் ஆச்சுன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு நினச்சேன். பட் காலைல ஐம்பது பாயிண்ட் மைனஸில் இருக்கும் போது தான் க்ளோஸ் பண்ணேன். ஆல்மோஸ்ட் ஒன் எல் கிட்ட லாஸ் புக் பண்ணிட்டேன் இந்த வீக்கு. பட் இந்த வீக்கு நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை இந்த பொசிஷன் லாஸில் வரும் அப்படின்னு. பட் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நான் நிறைய ரெண்டு வீக்காக கண்டினியூஸாக இந்த பொசிஷன் எடுக்காமல் இருந்தேன். ஏன்னா ஈவெண்ட்ஸ் கண்டினியூஸாக இப்படி அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி சினாரியோ நடந்துருமோ அப்படின்றனால தான் ரெண்டு வீக் அவாய்ட் பண்ணி வச்சிருந்தேன். பட் கடைசி ரெண்டு வீக்கும் இந்த மாதிரி இந்த பொசிஷன் லாஸ்க்கு போல் இந்த வீக் போயிருச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு காலைல நான் புக் பண்ணதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நேத்தோட க்ளோசிங்கோட நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடல் ரொம்ப ஹையாக ஓப்பன் ஆச்சு. கரண்ட் வீக் ஸ்டேடலு ஆல்மோஸ்ட் தண்ணி மாதிரி கரைஞ்சிட்டு இருந்துச்சு. ஓப்பன் ஆகி பத்து நிமிஷத்துலேயே அது ஒரு ஐம்பது பாயிண்ட் கிட்ட டிகே ஆயிருச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னே இன்னைக்கு இந்த பொசிஷன் நம்ம கண்ட்ரோலுக்கு வரவே போகிறது இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு வாரமாக இந்த நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடலில் சுத்தமாக லிட்ரலாக டிகேவே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு இருந்த ப்ரைஸு ஆல்மோஸ்ட் இன்னைக்கு காலையிலையும் அதே ப்ரைஸில் தான் இருந்துச்சு. இன்னைக்கு தான் ஏதோ பாவம் பார்த்து கொஞ்சம் டிகே ஆகி போச்சுன்னு சொல்லணும். அதுவும் பெரிய டிகேலாம் கிடையாது, ஒரு எழுபது எண்பது பாயிண்ட் கிட்ட டிகே ஆயிருக்கு. ஏன்னா நெக் கரண்ட் வீக் ஆல்மோஸ்ட் முந்நூற்றம்பது பாயிண்ட் சுத்தமாக டிகே ஆகி போச்சு. இது ஒரு எழுபது எண்பது பாயிண்ட் கிட்ட டிகே ஆயிருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த வீக் சுத்தமாக டிகே இல்லை. பட் இதை நான் என்ன கேஸில் சேர்த்துக்கிறதுன்னு தான் தெரில, ஒன்றும் பண்ண முடியாது. ஆல்மோஸ்ட் நானும் ஒரு சின்ன அனலைஸ்லாம் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம எடுத்த ஃப்ளை வந்து ஆல்மோஸ்ட் எட்நூற்றம்பது ரூபா கிட்ட எடுத்துருப்போம், எட்நூற்றி நாற்பது ரூபா. அது க்ளோஸ் ஆனது எட்நூற்றி இருபது ரூபா. ஸோ அப்படின்னும் போது ஃப்ளைல வெறும் இருபது ரூபா தான் டிகே ஆயிருக்கு. அஞ்சு நாள் மார்க்கெட் ஓடி இருக்கு. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் மேலே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் ட்ராவல் ஆயிருக்கு, கீழே ஒரு ஆயிரம் பாயிண்ட் ட்ராவல் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஐநூறு பாயிண்ட் மூவ் ரெண்டு சைடு மூவ் ஆயிருக்கு. அவ்வளோ நடந்து வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா தான் நெக்ஸ்ட் வீக் ஆப்ஷனில் டிகே ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரேர் சினாரியோ. பட் இந்த சினாரியோலாம் வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல, இன்னும் நானும் சுத்தமாக எதிர்பார்க்கல. பட் மார்க்கெட் மூவ் ஆனது ரொம்ப ரேர் தான். மார்க்கெட் மூவ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஐநூற்றம்பதில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸ்டார்டிங் ஒரு இரநூறுல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஐ ஐம்பத்தொன்று இரநூறுல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கேலண்டர் கேலண்டர் ஒரு சைடில் நம்ம எடுக்கும் போது ஐநூற்றி பதினஞ்சு ரூபா கிட்ட இருந்துச்சு. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அறுநூற்றி எழுபது ரூபா, நூற்றி அறுபது பாயிண்ட் கிட்ட கேலண்டர்லேயே லாஸு. கேலண்டரில் லாஸ் வர மெயின் காரணமே இந்த நெக்ஸ்ட் வீக் அயன் ஃப்ளை தான். இவன் சுத்தமாக எதிர்பார்த்த அளவுக்கு டிகே ஆகலை. இவனோட க்ளோசிங் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாயில் க்ளோஸ் ஆயிருக்கான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண க்ளோசிங் வந்து ஆல்மோஸ்ட் எழுநூற்றி எண்பது ரூபா இல்லைனா எட்நூறுரூவா கிட்ட க்ளோஸ் ஆவான்னு நினச்சிருந்தேன். அதுதான் ஆக்சுவல் ப்ரைஸ் நார்மலாக க்ளோஸ் ஆகிறது. பட் அந்த லெவலில் க்ளோஸ் ஆகலை. ஸ்டில் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. இது மாதிரி சினாரியோ வந்தால் லைக் அதுக்கான ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆல்மோஸ்ட் இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ கிட்ட டோட்டலாக லாஸ் புக் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் பாயிண்ட் டூ, ஏன்னா நடுவில் ரெண்டு மூணு நாள் லைக் ரெண்டு அயன் ஃப்ளை எடுத்தேன், ஒரு நாள் ஒரு நாள் பேங்க் எக்ஸில் ட்ரேட் போட்டு மாட்டினேன், அதுக்கப்புறம் மிட் கேப்பில் அப்படி இப்படி இந்த week almost one point two கிட்ட ப்ரோக்கரேஜ்லாம் சேர்த்தனா one point three five something வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த வீக் இந்த மந்த்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பட் ஸ்டில் பாசிட்டிவ்ல தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த மந்த்து. இந்த வீக் வந்து ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டட் தான் எனக்கு. பட் ஸ்டில் இருந்தாலும் ஓகே, நான் ஜஸ்ட் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் லைக் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எப்போ நடந்திருக்கு அப்படின்னு. ஆல்மோஸ்ட் இதே மாதிரி ஒரு மேட்சிங் வீக்கை கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இதுக்கு முன்னாடி கடைசியாக லாஸ் ஆனது இந்த பொசிஷனில் பிப்ரவரி பதினாலு வீக் தான். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டுக்கு அடுத்த வீக்கில் தான் நடந்திருக்கு. அதே மாதிரி இதுவும் பட்ஜெட்டுக்கு அடுத்த வீக். ஸோ இந்த கம்பேரிசன்லாம் ஆல்ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த வீக்லேருந்து தப்பிச்சிருப்பேன். ஸோ பட்ஜெட் வீக்லலாம் கம்பேரிசன் பண்ணி அழகாக பொசிஷன் எடுக்காமல் விட்டுட்டேன். ஆனால் அந்த நேரத்துலலாம் அந்த பொசிஷன் ஒர்க் அவுட் ஆயிருச்சு. பட் இந்த கம்பேரிசன் நான் பண்ணல. பட் இப்போ தான் லைக் லாஸ் ஆனதுக்கப்புறம் தான் உட்காஞ்சி உருட்டு உருட்டுன்னு உருட்டி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஸோ அந்த வீக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் லைக் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் வேணா கூட க்ளோஸ் பண்ணிடலாம். பட் இதே மாதிரி பிப்ரவரி பதினாலு வீக் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அந்த வீக் பார்த்தீங்கன்னா சடனாக மார்க்கெட்டு நல்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஃபால் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏறி இருக்கு அடுத்த நாள். அதுக்கடுத்தது திரும்பி ஒரு ஆல்மோஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபால் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் திரும்பி எயிட் ஹண்ட்ரட் ஏறி ரொம்ப வாலடைலிட்டியாக இருந்திருக்கு அந்த வீக்கு. அதே மாதிரி மார்க்கெட்டு எங்கே ஓப்பன் ஆச்சோ அதே இடத்துலேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீக் இந்த வீக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று முந்நூறு கிட்ட மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கு. ஓப்பன் ஆகி ஒரு சம் ஐநூறு பாயிண்ட் கிட்ட ஃபால் ஆகி திரும்பி ஐநூறு பாயிண்ட் ரிகவரி ஆயிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு வந்திருக்கு. நூற்றம்பது பாயிண்ட்டு, நூற்றி நூறு பாயிண்ட்டுன்னு, அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது பாயிண்ட். மார்க்கெட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கடைசி மூணு நாள் உங்களுக்கு ஏறிட்டு வந்த மாதிரியே தான் தெரியும். பட் இந்த ஏறிட்டு வரும்போதெல்லாம் மார்க்கெட் ரொம்ப ஹை வாலடைலிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் முந்தா நேற்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரம் பாயிண்ட் மேலே போயிட்டு கீழே வந்துச்சு. நேற்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அறுநூறு பாயிண்ட் மேலே போயிட்டு கீழே வந்துச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பாயிண்ட் மேலே போயிட்டு கீழே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஹை வாலடைலிட்டி இருந்துச்சு. அது எண்ட் ஆஃப் the டேல ரிஃப்ளெக்ட் ஆகல. ஸோ அந்த வேவ் போடுற அளவுக்கு எனக்கு எப்படி இந்த டயக்ராம் போடணும்னு தெரில. பட் இதில் வாலடைலிட்டி இருந்துச்சு. ஸோ ரெண்டு கிராஃப்மே ஆல்மோஸ்ட் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ இந்த வீக்குக்கு இது வந்து ஜஸ்ட்டு ஸ்பாட் எப்படி ட்ராவல் ஆச்சுன்றது. பட் இது கூட வந்து ப்ரீமியம்ஸ் எப்படி ட்ராவல் ஆச்சு அப்படி பாருங்கள். வேணா இதை நான் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். இதில் நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. ரொம்ப க்ளோஸாக நீங்கள் ப்ரீமியம்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த கிராஃப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லைன் வந்து மந்த்லி. ஸோ மந்த்லியில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏப்ரல் பதினாலுன்னு நினைக்கிறேன் அதோட கிராஃபு. மந்த்லி ஆல்மோஸ்ட் இங்கே ஒன்று நாலு எழுபத்தி ரெண்டில் ஓப்பன் ஆகி ஒன்று நாலு பதினேழில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஒரு வாரம் ஓடி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாற்பது ரூபா தான் மொத்தமே டிகேவாக ஆயிருக்கு ஸ்டேடலு. நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒன்றும் பெரிய டிகே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கிட்ட ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. இங்கே ஒரு இரநூறுவா டிகே ஆயிருக்கு. ஸோ அதே மாதிரி வீக்லியில் பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ஜீரோ ஆகிடும், இது எல்லாருக்கும் தெரியும். எட்நூற்றம்பதுல இருந்துச்சு, வீக்லி ஆல்மோஸ்ட் ஜீரோக்கு வந்துருச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா next week I V, current week I V, அதுக்கப்புறம் டிகே, இது எல்லாமே இங்கே கிராஃபில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஐவிலாம் ஒன்றும் பெருசாக நகரவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ ஐவிலாம் ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்துச்சு. யூஸ்வலாக கரண்ட் வீக்கில் கடைசி ரெண்டு நாள் ஐவியை பார்க்க வேண்டியதில்லை, ஏன்னா ஆப்ஷன்ஸில் வெறும் ஐவி தான் இருக்கும். ஸோ அதனால் அதை கண்டுக்க தேவையில்ல. பட் ஐவி இப்போ கிராஃப் பார்த்தீங்கனாலும் அப்படியே கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் ஆயிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபை கொஞ்சம் உறுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் இந்த கிராஃபை உறுத்து பார்த்தீங்கன்னா எப்படி போயிருக்கும்னு தெரியும். அதே மாதிரி சிமிலர் கிராஃப் தான் இந்த வீக்குக்கும் இருக்கும். ஸோ இந்த வீக்குக்கும் ஒரு கிராஃப் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணுலேருந்து அங்கேயும் ஒரு நூறு பாயிண்ட் கிட்ட டிகே ஆயிருக்கு மந்த்லியில். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு பாயிண்ட் கிட்ட டிகே ஆயிருக்கு. இரநூறு பாயிண்ட்ன்றதோட கொஞ்சம் இரநூறு பாயிண்டோட நல்லாவே கொஞ்சம் டிகே ஆயிருக்கு அந்த வீக்கை கம்பேர் பண்ணும்போது. அந்த வீக் வந்து லாஸ் இதோட கொஞ்சம் அதிகமாக லாஸ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வீக்கில் உங்களுக்கு வெறும் இரநூறு பாயிண்ட் தான் டிகே ஆயிருந்துச்சு, இது கொஞ்சம் அதிகமாக டிகே ஆயிருக்கு. அப்சல்யூட்லி லைக் இரநூத்தி சாரி எட்நூற்றம்பதில் ஓப்பன் ஆன ஸ்டேடலி வீக்லி வந்து அப்படியே அதுவும் ஜீரோ ஆயிருச்சு. ஐவி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டு வீக்கோட ஐவியும் மேட்ச் ஆகும். அந்த ப்ளூ லைனும் பிங்க் லைனும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன்றுமே டிகேவே பெருசாக ஆயிருக்காது நெக்ஸ்ட் வீக்லேயும் சரி மந்த்லிலையும். ஸோ அந்த மாதிரி சினாரியோ தான். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு இந்த வீக். ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. வீக்கில் பிரச்சனை எப்போ வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல தான் ஆக்சுவல் பிரச்சனையே வந்துச்சு. மார்க்கெட் முதல் நாள் கீழே விழும்போது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கீழே விழுந்து மேலே எழுஞ்சிக்கும் போது பிரச்சனையே இல்லை. பட் இங்கே வெறும் மார்க்கெட்டு நூற்றி இருபது பாயிண்ட் நூற்றி பத்து பாயிண்ட் தான் மூவ் ஆயிருக்கு திங்கக்கிழமை. பட் திங்கக்கிழமை மார்க்கெட் சடனாக thousand points fraction of like ten minutes five மினிட்ஸ்க்குள்ளே விழுந்துருச்சு. ஸோ அப்போ விழும்போது ஐவி ஸ்பைக் நெக்ஸ்ட் வீக்கில் வர ஆரம்பிச்சுது. ஸோ அந்த ஐவி ஸ்பைக்கு கடைசி வரையும் போகல. ஸோ அதுதான் ஆக்சுவல் ரீசனு. அதெல்லாம் ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராஃபை இன்னும் கொஞ்சம் கரெக்டாக காமிக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வரையும் மார்க்கெட் நல்லா தான் இருந்துச்சு. கரெக்டாக பத்தரை மணிக்கு திங்கக்கிழமை மார்க்கெட்டு சட்டனாக மூவ் ஆச்சு. ஆயிரம் பாயிண்ட்டு அறுநூறு பாயிண்ட் அப்பு போயிட்டு ஆயிரம் பாயிண்ட் உடனே கீழே விழுந்துச்சு. ஸோ அந்த இடத்துல வந்த பயம் கடைசியாக இன்னைக்கு காலைல வரையும் அந்த பயம் சுத்தமாக போகல. இன்னைக்கு காலைல ஒரு பத்து மணிக்கு மேலே தான் அந்த பயம் கொஞ்சம் போச்சு. ஸோ இந்த மாதிரி எத்தனை வாட்டி நடக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நம்ம ஏன் லாஸ் ஆனோம் அப்படின்றத லைக் காமிக்கணும் அப்படின்றனால தான் நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா லைக் புதுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா லாஸ்ன்னும் போது லைக் ஓ இந்த பொசிஷன் லாஸ் வருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் ஏன் லாஸ் வந்துச்சுன்றது அட்லீஸ்ட் நான் அது தெரியணும். லைக் ஈவன் லைக் நான் ஒரு லட்ச ரூபா விட்டேன் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா எனக்கு வந்துச்சுன்னா லக்கில் வந்துச்சுன்னு நினச்சிட்டு போயிடுவேன். பட் ஒரு லட்ச ரூபா விட்டுருக்கும் போது நானும் ஏதாவது ஏன் நம்ம லாஸ்ட்டில் போனோம் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும்ல. ஸோ அதனால தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் ரொம்ப ரேர். ஆல்மோஸ்ட் இந்த இயரில் முப்பது எக்ஸ்பை முப்பது இல்லை இருபத்தஞ்சி இருபத்தாறு எக்ஸ்பைரி போயிருக்கு. இந்த எக்ஸ்பைரியில் ரெண்டே வாட்டி தான் இந்த சினாரியோ ஃபெயில் ஆயிருக்கு. அந்த ரெண்டு வாட்டியில் லைக் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம மாட்டிக்கிட்டோம். ரெண்டு வாரம் கேப் விட்டுட்டு இந்த வீக் எதுவும் நடக்காதுன்னு நினச்சோம், கரெக்ட் மாட்டிக்கிட்டோம். ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் இதான் ஆக்சுவல் ரீசனு. மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக்கும் நான் இந்த பொசிஷனை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எடுப்பேன். இந்த பொசிஷன் மேலே நான் இன்னமும் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கேன். பட் அடுத்த வாட்டியும் இதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னா நம்பிக்கையில் ஒன்றும் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக் மோஸ்ட்லி ஓரளவுக்கு நல்லா தான் போகும்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி எஃப்ஓஎம்சி மீட்டிங் இருக்குது, R B I meeting. So F O M C compare பண்ணும்போது ஆர்பிஐ மீட்டிங்லாம் நம்மளுக்கு ஒன்றும் பெரிய மேட்ரே கிடையாது, அது ஒரு மீட்டிங்கே கிடையாது. ஏன்னா எல்லாமே கேப் அப் கேப் டவுன்லாம் அங்கேருந்து தான் வருது. அதுக்கப்புறம் அவங்க எடுக்கிற டிசிஷன் தான் ஆல்மோஸ்ட் நம்மளும் ஃபாலோ பண்ண போகிறோம். ஒன்றும் பெருசாக நடக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மோஸ்ட்லி நாளைக்கு மார்க்கெட்டு பாசிட்டிவ் ஓப்பனிங்கோ இல்லை நெகட்டிவ் ஓப்பனிங்கோ கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.